ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்ம கொள்ளு பருப்பு வச்சு ஒரு கடையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த கொள்ளுலேருந்து உடச்சி எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி பருப்பு கிடைக்கும். இது எனக்கு எங்கள் மாமியார் தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்க. நானும் வந்து ஃபஸ்ட் டைம் செய்யும் போது எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் செஞ்சேன். உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த கொள்ளு பருப்பு எடுக்க தெரியலனா நீங்கள் கொள்ளுலேயும் செய்யலாம். ஆனால் நீங்கள் முன்னாலே கொள்ளை வந்து நைட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா தான் சீக்கிரமாக உங்களுக்கு வேகும். இன்றைக்கி நான் கால் கிலோ கொள்ளு பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் முழு கொள்ளாக எடுக்கும் போது கொஞ்சம் கம்மியாக எடுங்க, ஏன்னா நிறைய ஆகிடும். நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த கொள்ளு பருப்பு கடையிலுக்கு தக்காளி அதிகமாக சேர்க்கணும். நான் நாலு பெரிய தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், பத்துலேருந்து பதினஞ்சு வரமிளகா, ஒரு அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, மஞ்சத்தூள், உப்பு, சின்னதாக எலுமிச்சப்பழ அளவு புளி, இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி வச்சு ஒரு பத்து பன்னெண்டு விசில் விடுங்க. அப்போ தான் நல்லா வேகும். இப்போ நான் அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிட்டேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வடகம், கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போட்டு இந்த கடைஞ்சி வச்சுருக்க கொள்ளு பருப்பு கடையிலே அதில் ஊற்றி ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் கொதிக்க வச்சுட்டு கொத்தமல்லி போட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான கொள்ளு பருப்பு கடையில் ரெடி ஆகிடும். இது இட்லி, தோசை, ரைஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம கொள்ளு வச்சு துவையல், கொள்ளு ரசம் எல்லாமே செய்யலாம். ஒரு ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.